மோடி ரஷ்ய பயணம் எதிரொலி. முன்கூட்டியே சப்ளை ஆன 35,000 AK - 203 துப்பாக்கிகள். இந்திய ராணுவம் பயன்படுத்தும் துப்பாக்கிகளை மாற்றிவிட்டு நவீன துப்பாக்கிகளாக மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட நாட்களாக இருந்தது. இதையடுத்து மேக் இன் இந்தியா திட்டப்படி ரஷ்ய ராணுவத்தினர் பயன்படுத்தும் நவீன ரக துப்பாக்கியான AK - 203 Kalashnikov ரக துப்பாக்கிகளை Russia வின் தொழில்நுட்ப உதவியுடன் இந்தியாவில் தயாரிக்கும் முடிவு எடுக்கப்பட்டது. இதற்காக 5124 கோடி மதிப்பிலான ஒப்பந்தம் Russia வுடன் சென்ற 2019ஆம் ஆண்டு கையெழுத்தானது. அதன்படி உத்தரப்பிரதேச மாநிலம் அமேதியில் உள்ள கோர்வா ஆயுத தொழிற்சாலையில் துப்பாக்கிகளை தயாரிக்க Indo Russian Rifles Private Limited என்கிற நிறுவனம் உருவாக்கப்பட்டு இவை தயாரிக்கப்படுகின்றன. சென்ற ஆண்டு ஜனவரி மாதம் இந்நிறுவனம் 5000 துப்பாக்கிகளை தயாரித்தது. என்றாலும் மேலும் அவசரமாக இந்திய ராணுவ படைகளுக்கு 60,000 துப்பாக்கிகள் தேவைப்பட்டன. என்றாலும் யுக்ரைன் Russia போர் மற்றும் Russia மீதான மேற்கத்திய பொருளாதார தடைகள் காரணமாக காலதாமதம் ஏற்பட்டு வந்தது. இந்நிலையில் தற்போது முதற்கட்டமாக 35,000 துப்பாக்கிகள் தயாரிக்கப்பட்டு இந்திய ராணுவம் வசம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக Russia வின் ரோசோபோரோன்ஸ்போர்ட்டின் தலைமை இயக்குநர் அலெக்சாண்டர் தெரிவித்துள்ளார். மேலும் அமேதி தொழிற்சாலை இந்த ரக துப்பாக்கிகளை வேகமாக தயாரிக்கும் வகையில் இப்போது வசதிகள் சரியாக பொருந்தி வந்துள்ளது. எனவே இந்திய பாதுகாப்பு படைகளின் மொத்த தேவையான 6 லட்சம் துப்பாக்கிகளை விரைவில் பூர்த்தி செய்வோம். மேலும் வருகிற காலத்தில் தேவைப்படும் நாடுகளுக்கு ஏற்றுமதியும் செய்வோம் என்று தெரிவித்தார். மேலும் 35,000 காலஷ்னிகோவ் துப்பாக்கிகளும் இந்திய பாதுகாப்பு அமைச்சகத்துடன் ஒப்புக்கொள்ளப்பட்ட காலக்கெடுவிற்குள் வழங்கியுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். அமேதி தொழிற்சாலையின் முக்கிய வாடிக்கையாளராக இந்திய ராணுவம் உள்ளது. அதே நேரத்தில் இந்திய விமானப்படை மற்றும் கடற்படைகளுக்கு தேவைப்படும் சிறிய அளவிலான தேவைகளையும் நிறைவேற்றுவோம் என்று தெரிவித்த அவர், இந்தியாவின் துணை ராணுவ படைகள் மற்றும் போலீஸ் படைகளும் இவற்றை வாங்குவதற்கான உத்தரவை இந்திய அரசு வருகிற காலத்தில் பிறப்பிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது என்றார். இதுகுறித்து இந்திய ராணுவ அதிகாரிகள் கூறுகையில், வழங்கப்பட்டுள்ள 35,000 துப்பாக்கிகளும் ஆய்வு செய்யப்பட்டு வருவதாகவும், அவற்றில் 10,000 துப்பாக்கிகள் படையினரின் பயன்பாட்டிற்கு அளிக்கப்பட்டுள்ளதாகவும், மீதமுள்ளவை படிப்படியாக படையினருக்கு வழங்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். ஒப்பந்த விதிமுறைகளின்படி முதல் 70,000 துப்பாக்கிகள் இந்தியாவில் உற்பத்தி செய்யப்படும். உள்ளூர் மயமாக்கலின் அளவு 5% முதல் 70% வரை படிப்படியாக அதிகரிக்கும். மீதமுள்ள துப்பாக்கிகள் 100% உள்ளூர் மயமாக்கலுடன் வருகிற காலத்தில் தயாரிக்கப்படும் என்றும் அவர்கள் தெரிவித்தனர். இந்தியாவில் மூன்றாவது முறையாக பொறுப்பேற்றுள்ள பிரதமர் மோடி ரஷ்ய அதிபரின் அழைப்பை ஏற்று ஜூலை 8 மற்றும் 9 ஆகிய தேதிகளில் Russia பயணம் செய்யும் நேரத்தில் 35,000 துப்பாக்கிகள் ஒப்படைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது என செய்திகள் தெரிவிக்கின்றன.